வணக்கம். இன்னைக்கு நாம உங்களுக்காக கொஞ்சம் ஆழமா பார்க்க போறது Vallalar இன் Thiruarutpa. அதுல ஆறாம் திருமுறையிலிருந்து ஒரு முக்கியமான பகுதி தத்துவ வெற்றி.
ம்
இது வந்து வெறும் பாடல் தொகுப்பு இல்லைங்க. Vallalar தனக்குள்ள இருக்கிற தடைகள் இருக்கு இல்லையா?
ஆமா.
அதாவது மனம், அகங்காரம், மாயை, இந்த மாதிரி விஷயங்களை எப்படி ஜெயிச்சார்னு சொல்ற ஒரு ஞான பிரகடனம் மாதிரி இது.
சரிதான்.
இதுல இருக்கிற முக்கியமான சாரத்தை இப்ப பார்க்கலாம்.
ஆமா, தத்துவ வெற்றி அப்படிங்கிறது கரெக்ட். நம்மள கட்டுப்படுத்துற தத்துவங்கள், அதாவது நம்மளோட மனக்கருவிகள், புலன்கள்,
மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அதெல்லாம் தானே?
அதேதான். இது எல்லாம் எப்படி ஜெயிக்கிறதுன்னு சொல்லுது. ஆனா Vallalar இதுல ஒரு ஒரு சுவாரஸ்யமான உத்தியை கையாள்றாரு பாருங்க.
என்ன அது?
இந்த தத்துவங்கள் எல்லாம் உயருள்ள நபர்களா பாக்குறார். சில சமயம் குறும்புக்கார பயல்களா, சிறுக்கிகளா அப்படி உருவகப்படுத்தி.
ஓ, அப்படியா?
ஆமா, அவங்களுக்கு நேரடியா கட்டளை போடுறாரு. ஆனா இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவர் அவங்களோட சண்டை போடல.
சண்டை போடலையா?
இல்ல, அவங்கள ஜெயிச்ச நிலையிலிருந்து பேசுறார். இதுதான் இதுல இருக்கிற ஒரு தனித்துவமே.
ஓ, இது கேட்கவே வித்தியாசமா இருக்கு. முதல்ல மனசை எடுத்துக்கலாமே. நம்ம எண்ண ஓட்டங்களுக்கு அதுதானே மூலம்.
ஆமா.
Vallalar மனசை எப்படி பாக்குறாரு?
அவர் மனச வந்து மனமெனும் ஒரு பேய்க்குரங்கு மடைப்பயலேன்னு கூப்பிடுறாரு.
பேக்குரங்கு, சரி.
ஆமா, கூப்பிட்டு என் சொல் வழியே இருத்தியெனில் சுகமா இருந்துடு நீ அப்படின்னு சொல்றாரு. அப்படி இல்லன்னா தினையளவுன் அதிகாரம் செல்ல ஒட்டேன் அப்படின்னு ரொம்ப அதிகாரமா எச்சரிக்கிறார்.
இல்லன்னா அடேங்கப்பா, இந்த அதிகாரம் எங்கிருந்து வந்ததுன்னு சொல்றாரா?
சொல்றாரு. ஞானசபை தலைவனுக்கு நல்ல பிள்ளை நானேன்னு சொல்றாரு. அதனாலதான் இந்த அதிகாரம்னு சொல்றாரு.
ஓஹோ, இதுதான் விஷயமா? மனதோட மத்த வடிவங்களையும் இதே மாதிரி தான் பாக்குறாரா? அந்த பரியாச பயல், விளையாட்டு பயல்னெல்லாம் சொல்வாரே.
ஆமா ஆமா, எல்லாத்தையும்.
முரட்டு பயல் எல்லாத்தையும் இதே அதிகாரத்தோட அடக்குறார். மனதை மட்டும் இல்ல, அதை விட கொஞ்சம் சூக்ஷ்மமானது இல்லையா அகங்காரம்?
ஆமா, ஈகோ.
அதையும் விட்டு வைக்கல. அகங்காரம் எனும் பொல்லா அடவாதி பயலேன்னு கூப்பிடுறார்.
அடவாதி பயல்.
கூப்பிட்டு அடங்காயேல் கணத்தே இருந்த இடம் தெரியாத எரிந்திடச் செய்திடுவேன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப கடுமையா எச்சரிக்கிறார்.
பாப்ரே.
இந்த அகங்காரம் தான் நம்மள ரொம்ப பாடுபடுத்துதுன்னு சொல்லிட்டு தன்னோட உண்மையான நிலை என்னன்னு சொல்றார். சுத்த சிவ சன்மார்க்கம் பெற்ற பிள்ளைக்கானேன்னு உறுதிப்படுத்துகிறார்.
சரி சரி.
இதே மாதிரிதான் புத்தி, உலக வழக்காளி பயல், சித்தம், கணமோச பயல்னு மத்த கருவிகளையும் அடட்டி அடக்குறார்.
அப்புறம் Maya பத்தி என்ன சொல்றார்? அதையும் இதே மாதிரி பயல்னு சொல்றாரா? இல்ல, மாயைய வந்து பெண் உருவத்துல பாக்குறார். மாயை எனும் படுத்திருட்டு சிறுக்கி அப்படின்றார். அப்புறம் மா மாயை எனும் பெரிய வஞ்சகின்னு சொல்றார். அவளை பார்த்து உன் மாயையெல்லாம் சுமை சுமையா வரிந்து கட்டிக்கொண்டு ஓடி பிழைத்திடுதின்னு சொல்றார்.
போயிடுன்னு சொல்றாரா?
ஆமா, இல்லனா அழிச்சிடுவேன்னு துரத்துறார். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்கும்போது, எல்லாம் செய்வல்லார் அருளமுதுண்டு அருள்நிலை மேல் அமர்ந்த பிள்ளை நான் என்கிறார்.
இதுதான் காரணம். ஓ, ஓ, அதாவது இறையருள் கிடைச்சிருச்சு, அதனால இனிமே மாயையோட உதவி தேவையில்லைன்னு சொல்றாரு.
கரெக்ட். அதுதான் அவர் வாதம். இதுல நாம கவனிக்க வேண்டிய ஒரு ரொம்ப ஆழமான விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
என்னன்னா, Vallalar இந்த உள் எதிரிகளை எல்லாம் ஒரு ஒரு அதிகாரத்தோட கட்டுப்படுத்துறார்.
ஆமா, அது தெரியுது.
அந்த அதிகாரம் எங்கிருந்து வந்ததுங்கிறத திரும்ப திரும்ப சொல்றார் பாருங்க. அது வந்து இறைவனோட அருளால், அவரோட நேரடி தொடர்பால் வந்ததுன்னு சொல்றார். உதாரணத்துக்கு,
ஆண்டவந்தன் செல்வாக்கு பெற்ற பிள்ளை நானே, Arutperunjothi பதியை அடைந்த பிள்ளை காணே. இந்த மாதிரி வரிகள் அதைத்தான் தெளிவா காட்டுது.
அப்ப அந்த இறை தொடர்பு தான் அவருக்கு இந்த தைரியத்தையும் அதிகாரத்தையும் கொடுக்குது.
நிச்சயமா. இந்த அதிகாரம்தான் கன்மம், ஆணவம், அப்புறம் அந்த திரோதாய் சக்தி, அதாவது உண்மைய தற்காலிகமா மறைக்கிற இறைவனோட சக்தி, இது எல்லாத்தையும் எதிர்கொள்ள அவருக்கு உதவுது.
அப்போ இந்த தத்துவ வெற்றி முழுசும் பார்த்தா Vallalar என்ன செஞ்சிருக்கார்? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், மாயை, கன்மம், இது மட்டும் இல்லாம ஆமா
கோபம், கோபம், புலைப்பயல், பயம், கொடும்பாவி பயல், பசி, பெரும்பாவி பயல், தூக்கம், கடைப்பயல், அட மரணத்தே கூடவா?
ஆமா மரணத்தையே பெருந்திருட்டு மாபாவி பயல் ஒரு எதிரியா பாக்குறார். எல்லாத்தையும் அடட்டி அடக்கி துரத்துகிறார்.
இத்தனை எதிரிகளையும் ஜெயிக்கிற சக்தி அது எங்கிருந்து வந்ததுன்னு கேட்டா ரொம்ப ஆணித்தரமா ஒரே பதில் சொல்றார் போல.
ஆமா, ரொம்ப தெளிவா சொல்றார். சிற்சபை என் அப்பனுக்குச் சிறந்த பிள்ளை நானே. அதாவது இறைவனோட தனக்கு இருக்கிற அந்த பிரிக்க முடியாத உறவு தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்றார்.
அவர் பயன்படுத்துற வார்த்தைகள்ல இருக்கிற உறுதிய பாருங்க. ஆணை அருள், ஆணே,
சத்தியம் ஈ தரிவாய்.
இதுதான் சத்தியம் என் எண்ணுதி.
இதெல்லாம் கேட்கும்போது இது ஏதோ தேடல்ல இருக்கிறவரோட குரல் மாதிரி தெரியல.
கண்டிப்பா இல்ல. இது வந்து உண்மைய உணர்ந்த ஜெயிச்ச ஒருத்தரோட பிரகடனம். அவர் அடைஞ்ச அந்த அருள் நிலை, அந்த அருள் நிலை மேல் அமர்ந்த பிள்ளைன்னு சொல்றாரே.
ஆமா, அந்த நிலை தான் இந்த அதிகாரத்தை கொடுக்குது. ஒவ்வொரு பயலையும் சிறுக்கியையும் அத்தட்டும்போது தன்னோட நிலை என்னன்னு இறைவனோட தொடர்பு படுத்தியே சொல்றார். எல்லாம் செய் வல்லவனுக்கு இனிய பிள்ளை நானே, ஆங்கவந்தன் தாண்டவங்கண் டமர்ந்த பிள்ளை கானே, இப்படி.
சரி, இது எல்லாம் கேட்கும்போது ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு. இறுதியா நீங்க யோசிக்க ஒரு விஷயம் சொல்றேன்.
ம்
Vallalar தனக்குள்ள இருக்கிற இந்த சவால்களை, பலவீனங்களை எல்லாம் தனித்தனி ஆட்களா பாக்குறாரு இல்லையா? பயல்களா, சிறுக்கிகளா பாக்குறார்.
ஆமா.
அப்படி பாக்குறதுனாலேயே அவற்றை எதிர்கொள்ள ஒரு ஒரு புதுவிதமான பார்வை கிடைக்குது. ஒருவேளை நீங்களும் உங்களுடைய மனப்போராட்டங்களை, தடைகளை, அது சோம்பலா இருக்கலாம், பயமா இருக்கலாம், கோபமா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம், அதையெல்லாம் இப்படி தனி உருவங்களா பார்த்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
சரி.
அவற்றை உங்களோட ஒரு பகுதியா, தவிர்க்க முடியாத ஒன்றா நினைக்காம, Vallalar செஞ்ச மாதிரி ஒரு அதிகாரத்தோட, ஒருவித விலகலோட அணுக முடியுமா?
ம் நல்ல கேள்வி.
இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை சந்திக்கும் வரை நன்றி.
நன்றி.